Tamil Nadu Karnataka இடையில் நீண்ட கால பிரச்சனை என்று பார்த்தால் காவேரி விவகாரம். தங்களுக்கே தண்ணீர் தேவை பூர்த்தியாக்கவில்லை. அப்படி இருக்கையில் தமிழகத்திற்கு எப்படி திறந்துவிட முடியும் என்று கேள்வி எழுப்புவர். ஆனால் காவிரி நடுவர் மன்றம் உத்தரவிட்டு தண்ணீர் திறக்க உத்தரவிட்டால் கர்நாடகா கொந்தளித்துவிடும். அங்குள்ள கன்னட அமைப்புகள் தமிழர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி அடிதடி வரை சென்றிருக்கின்றனர். எனவே கர்நாடகா வாழ் தமிழர்களின் பாதுகாப்பில் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமானது. தற்போது அப்படியான சூழல் வந்துவிடக் கூடாது என்று பலரும் எதிர்பார்க்கின்றனர். இம்முறை விஸ்வரூபம் எடுத்திருப்பது காவிரி விவகாரம் அல்ல, கமல் பேசிய விவகாரம். தமிழ் மொழியில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று அம்மாநில பிரபல நடிகர் சிவராஜ்குமாரை வைத்துக் கொண்டே கூறினார். இவர் அமைதியாக கேட்டுக்கொண்டார். ஆனால் கன்னட அமைப்புகளும் அரசியல் தலைவர்களும் அமைதியாக இல்லை. எங்கள் மொழியை பற்றி எப்படி இவ்வாறு பேசலாம் என போர்க்கொடி தூக்கியுள்ளனர். கன்னட மொழியின் வரலாற்றை அறியாதவர் கமல். எங்களுக்கு நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ளது, எங்களிடம் இது போன்று பேசக்கூடாது என்றெல்லாம் கூறி வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். மேலும் தக்லீஃப் படத்தை கர்நாடகாவில் வெளியிட மாட்டோம் என்று திட்டவட்டமாக கூறி வருகின்றனர். இந்த விவகாரம் தற்போது நீதிமன்றம் வரை சென்றுள்ளது. இருப்பினும் மன்னிப்பு கேட்க முடியாது என்று கமல் கராராக கூறிவிட்டார். இது பற்றி கர்நாடகா உயர் நீதிமன்ற நீதிபதி கூறுகையில், கன்னட மக்களின் உணர்வை புண்படுத்தியுள்ளார். மன்னிப்பு கேட்டால் பிரச்சனை முடிந்துவிடும், அப்புறம் எதற்காக வழக்கு, சில கோடிகளை சம்பாதிக்கவா என்று சரமாரி கேள்விகளை முன்வைத்தார். இதற்கிடையில் கமல்ஹாசன் தரப்பில் இருந்து கால அவகாசம் கேட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மன்னிப்பு கேட்க முடியாது என்று கமல் கூறுவதால் கன்னட அமைப்புகள் தொடர்ந்து கோபத்தில் இருக்கின்றன. இந்நிலையில் இந்த விவகாரத்தில் நீதிபதியின் பேச்சு கண்டிக்கத்தக்கது என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கருத்து தெரிவித்துள்ளார். இது குறித்து வேல்முருகன் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டின் மாபெரும் கலைஞன் கமல்ஹாசன் தக்லீஃப் என்ற திரைப்படம் வரும் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளது. சமீபத்தில் இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கன்னட நடிகர் சிவராஜ்குமாரை பார்த்து தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் கன்னட மொழி என்று கமல்ஹாசன் கூறியிருந்தார். ஆனால் கர்நாடகத்தில் உள்ள கன்னட அமைப்புகள் தமிழர்களுக்கு எதிரான இனவெறியை தூண்டும் நோக்கத்துடன் கமல்ஹாசன் உருவாக்க பேசிய செய்திகளை தவறாக சித்தரித்து கர்நாடகத்தில் ஒட்டப்பட்டிருந்த தக்லைஃப் திரைப்பட சுவரொட்டிகளையும் பேனர்களையும் கிழித்தெறிந்து நடத்திய போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. கன்னட சினிமா வர்த்தக சபையும் மன்னிப்பு கோராவிட்டால் படத்தை திரையிட அனுமதி கிடையாது என கூறியுள்ளது.
அதற்கும் ஒருபடி மேலே சென்று கன்னட இனவெறி அமைப்புகளை ஆதரிக்கும் வகையில் அம்மாநில காங்கிரஸ் கட்சியும் முதல்வருமான சித்தராமையா மற்றும் அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் போன்றோர் கமல்ஹாசனுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். கமல்ஹாசன் ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தால் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்கும். பேசிய கருத்தை திரும்ப பெற முடியாது. மன்னிப்பு கேட்காவிடில் கர்நாடகாவில் படம் ஓட வேண்டும் என ஏன் நினைக்கிறீர்கள்? மன்னிப்பு ஒன்றுதான் தீர்வு. இதுதான் நீதிபதி நாகபிரசன்னாவின் கேள்விகள். அவர் நீதிபதியாக இல்லாமல் ஒரு கன்னடராக இருந்து அக்கேள்விகளை எழுப்பியுள்ளார். கமல்ஹாசன் பேசிய விவகாரத்தில் தமிழர்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்டும் வகையில்தான் கர்நாடகத்தில் காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையாவும் பாஜக மாநில தலைவரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தான் நீதிபதி நாகபிரசன்னாவும் பேசியிருக்கிறார். நீதிபதியாக இருப்பவர்களுக்கு மொழி, இனம், மதம் வேறுபாடு கிடையாது என்பார்கள். ஆனால் நீதிபதி நாகபிரசன்னா ஒரு கன்னடராக மட்டுமே இருந்து தீர்ப்பளித்துள்ளார். கர்நாடகாவில் இதுவரை தமிழர்களுக்கு நீர்தான் மறுக்கப்பட்டு வந்தது. இப்போது நீதியும் மறுக்கப்பட்டுள்ளது. ஆனால் நீதிபதி நாகபிரசன்னா கடந்த கால வரலாற்றை மறந்துவிட்டு பேசியுள்ளார். கன்னட திரைப்படமான KGF 2 பாகங்கள் உள்ளிட்ட திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் 100 கோடிகளை வசூலித்திருக்கிறது. இதனை கன்னட மொழி திரைப்படங்களாக பார்க்காமல் திரைப்படமாக மட்டுமே தமிழர்கள் பார்த்தனர். எனவே கமல்ஹாசன் நடித்துள்ள தக்லைஃப் திரைப்படத்தை கர்நாடகாவில் வெளியாக தடை இருக்கும் பட்சத்தில் இனி வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கன்னட திரைப்படமும் வெளியாகாது. அதே நேரத்தில் தமிழ் திரைப்படத்துறையில் உள்ள சங்கங்கள் முன்வந்து கர்நாடகாவில் கமல்ஹாசன் நடித்துள்ள தக்லைஃப் திரைப்படத்தை வெளியிடுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ் திரைப்படங்களில் கன்னட நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். மாபெரும் நடிகரும் மக்கள் நீதி மையத்தின் தலைவருமான கமல்ஹாசன் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும். இவ்விவகாரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தங்களுக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இப்படியான நிலையில் கர்நாடகாவில் வாழும் தமிழர்கள் தான் பதற்றத்தில் உள்ளனர். பிரச்சனைக்கு யார் தரப்பிலும் தீர்வு காண முடியாமல் கடைசியில் தங்கள் பக்கம் திரும்பிவிடுமோ என்று அச்சம் கொள்கின்றனர். ஏற்கனவே காவிரி பிரச்சனையின் விளைவுகளை கண்கூடாக பார்த்துள்ளனர். எனவே கமல் விவகாரத்தில் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு விடுமோ, ஒரே ஒரு மன்னிப்பு கேட்டால்தான் என்ன என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதே விஷயத்தை சுட்டிக்காட்டி கர்நாடகா தமிழர்கள் பேசுவதை பார்க்க முடிகிறது. அதே சமயம் மற்றொரு விஷயத்தையும் மறுப்பதற்கில்லை. எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு மன்னிப்பு கேட்டால் என்ன என்று சொல்வதும் சரியான அணுகுமுறை கிடையாது. அதன் பிறகு நல்ல விஷயங்களுக்கு கூட யாரும் வாய்த்திருக்காமல் மௌனம் காக்க நேரிடும். இது கருத்து சுதந்திரத்தை வாயை இறுக மூட வைத்துவிடும் என்ற அச்சமும் நிலவுகிறது. எனவே கமல்ஹாசனின் விவகாரம் வெகு சீக்கிரமாய் முடிவுக்கு வர வேண்டும். கர்நாடகா வாழ் தமிழர்கள் மத்தியில் பதற்றம் தணிந்து மீண்டும் இயல்பு நிலை திரும்ப வேண்டும் என்று பலரும் எதிர்பார்க்கின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.